அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நான் பேச போகிற டாபிக் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மலச்சிக்கல். இப்போ மலச்சிக்கல் இருந்தால் என்னென்ன கம்ப்ளைண்ட்ஸ் வரும் அப்படின்னா, உங்களுக்கு எந்த கம்ப்ளைண்ட் இருந்தாலும் ப்ரெஷர், சுகர், தைராய்டு, அல்சர் எந்த கம்ப்ளைண்ட் இருந்தாலும் அவ்வளோ சீக்கிரத்துக்கு கண்ட்ரோல் வராது. ஸோ நீங்கள் மலச்சிக்கல் இல்லாமல் இருக்கிறது முதல்ல பார்த்துக்கணும். அப்போ தான் உங்களுக்கு என்ன கம்ப்ளைண்ட் இருந்தாலும் வந்து கண்ட்ரோலுக்கு வரும். இப்போ வந்து மலச்சிக்கலை எப்படி வந்து கண்ட்ரோல் பண்ணுறது அப்படின்றத நீங்கள் பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து சோறு வடித்த கஞ்சி தண்ணி இருக்கும் இல்லைங்களா, அதை ஒரு சட்டியில் ஊற்றி வச்சுருங்க. வைக்கும் போது என்னாகும், ஃபர்மெண்ட் ஆகும். இந்த கஞ்சி தண்ணியை நீங்கள் டூ டு த்ரீ டேஸ் வரைக்கும் யூஸ் பண்ணலாம். ஃபஸ்ட் இப்போ இன்றைக்கி ஊற்றிட்டீங்க இந்த கஞ்சி தண்ணி இன்றைக்கி ஊற்றிட்டிங்கன்னா அதுக்கடுத்து ஒரு மூணு நாள் வரைக்கும் தாராளமாக யூஸ் பண்ணலாம். மினிமம் டூ டேஸ் தாராளமாக யூஸ் பண்ணலாம். தேர்ட் டேவும் யூஸ் பண்ணலாம், ஒன்றும் இல்லை. ஏன்னா ஃபர்மெண்ட் அதிகமாக இருக்கும், அவ்வளோதான் விஷயம். ஏன்னா அளவு வந்து நீங்கள் அப்போ கம்மி பண்ணிக்கலாம். இப்போ இதில் இந்த சோறு வடித்த கஞ்சி தண்ணி ஒரு ரெண்டு கரண்டி எடுத்துக்கோங்க. கூட ஒரு ஐநூறு எம்எல் தண்ணியை ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு அதில் கொஞ்சமாக கல் உப்பு போட்டு நல்லா ஆற்றி வடிகட்டி காலையில் வெறும் வயிற்றுல குடிங்க. அதே மாதிரி பல் விளக்குறதுக்கு, இதுக்கு முன்னாடி நீங்கள் பல் விளக்கணும் இல்லையா, பல் விளக்குறதுக்கு சாம்பல் சேர்ந்த மாதிரி பல்பொடி விளக்குங்க. இப்போ மார்க்கெட்டில் தந்த தாவண சூர்ணம்னு வருது, சாம்பல் சேர்ந்து வருது. இல்லை உங்களுக்கு சாம்பல் சேர்ந்து வேறு பல்பொடி கிடைச்சாலும் சரி, அதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அதை யூஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா வீக்லி ஒன்ஸ் வந்து சண்டே ஆனால் வந்து சாட்டர்டே ஆனால் வந்து ஆயில் பாத் எடுத்துக்கோங்க. சாட்டர்டே ஆனால் நல்லெண்ணெய் தேய்ச்சி ஆயில் பாத் எடுத்துட்ட பிறகு நல்லா சுடுதண்ணியில் குளிங்க. அன்னைக்கு குளிச்சுட்டு சண்டே என்ன பண்ணுங்கள், இளநீரில் சுத்தி செய்த விளக்கெண்ணெய் எடுத்துக்கோங்க. ஏன் இளநீரில் சுத்தி செய்த விளக்கெண்ணெய்னா, ஆர்டினரி விளக்கெண்ணெய் ரொம்ப திக்காக இருக்கும். இளநீரில் சுத்தி செய்யும் போது அது வந்து கொஞ்சம் அந்த கன்சிஸ்டன்சி கம்மியாக இருக்கும். அப்போ உங்களுக்கு குடிக்கிறதுக்கும் ஈஸியாக இருக்கும். அது இல்லாமல் ஆக்ஷனும் அதிகமாக இருக்கும். ஏன்னா இளநீர்லேயே நிறைய ப்ரோபயோட்டிக்ஸ் அதிகமாக இருக்கும். அப்போ நீங்கள் வந்து இந்த அதே மாதிரி நீராகாரத்தில் இல்லை இந்த சோறு வடித்த கஞ்சி தண்ணியில் வந்து இந்த விளக்கெண்ணெய் வந்து ஒரு ஸ்பூன் எடுத்து ஊற்றி நல்லா ஆற்றி சண்டே சண்டே வந்து வா வாரம் ஒரு முறை வந்து குடிச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த மலச்சிக்கல் வந்து கம்ப்ளைண்ட் ரெடி ஆகிடும். ஒரு த்ரீ மந்த்ஸு ஃபாலோ பண்ணுங்க. த்ரீ மந்த்ஸ்க்கு அப்புறம் வந்து நீங்கள் ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் டேஸ் ஒன்ஸ் எடுத்துக்கிட்டிங்கனாலுமே இந்த விளக்கெண்ணெய் வந்து போகும், சரியாக போயிடும். ஏன் இந்த விளக்கெண்ணெய் எடுத்துக்க சொல்கிறோம் அப்படின்னா, எத்தனையோ வந்து விஷயங்கள் இருக்கும் நீங்கள் வயிறை சுத்தம் பண்ண. இப்போ விளக்கெண்ணெய் எதுக்குன்னா, உடம்புல வந்து இருக்கிற அந்த வயிற்றுல இருக்கிற ப்ரீபயோட்டிக் ப்ரோபயோட்டிக் வந்து உங்களுக்கு கரெக்டாக இருந்தால் ஆட்டோமேட்டிக்காக மலச்சிக்கல் இல்லாமல் இருக்கும். நீங்கள் இந்த விளக்கெண்ணெய் சாப்பிட்றதுனால உங்களுக்கு மலச்சிக்கல் இல்லாமல் இருக்காது. விளக்கெண்ணெய் சாப்பிட்றதுனால உடம்புல உற்பத்தி ஆகிற ப்ரீபயோட்டிக் ப்ரோபயோட்டிக்னால உங்களுக்கு மலச்சிக்கல் இல்லாமல் எல்லாமே ரெடி ஆகிடும். இது ஃபாலோ பண்ணி பாருங்கள், எப்படி இருக்குது ரிசல்ட் அப்படின்றத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.